கடந்த 18ஆம் தேதி ஜாகிர் ஹுசேன் என்கின்ற பிஜிலிபாய் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து இன்றைய தினம் அவருடைய குடும்பத்தாரை சந்திப்பதற்காக வருகை தந்தோம். இந்த கொலை வழக்கில் தொடர்புடைய குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் இழப்பீடு வழங்க வேண்டும், அவருடைய குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையெல்லாம் வலியுறுத்தி சட்டமன்றத்தில் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் பேராசிரியர் ஜவாஹிருல்லா சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தார். அதைத் தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சரினுடைய உத்தரவுக்கிணங்க இந்த வழக்கில் சட்டவிரோதமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொலை குற்றவாளிகளுக்கு பல்வேறு வகைகளில் உறுதுணையாக இருந்த ஆய்வாளர் மற்றும் உதவி ஆணையர் உள்ளிட்டவர்கள் இன்றைக்கு தற்காலிக பணி இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு உருவாகியிருக்கிறது. குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த குற்றவாளியினுடைய மனைவி நூர் நிசா இன்னும் கைது செய்யப்படாத ஒரு நிலை இருக்கிறது. அவர் உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். இந்த பாதிக்கப்பட்ட இந்த குடும்பத்திற்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும். குறிப்பாக கடந்த நேற்றும் இன்றும் ஒரு சிலர் அடையாளம் தெரியாத நபர்கள் ஹெல்மெட் அணிந்து இங்கே வந்து கண்காணிப்பதாக அவருடைய மகன் காவல்துறை இடத்துல இன்றைக்கு புகார் அளித்திருக்கின்றார். காவல்துறை அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும். அந்த குடும்பத்திற்கு இழப்பீடு வழங்க வேண்டும். அந்த குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் இந்த வழக்கை துரிதமாக விசாரித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும். அவர்கள் ஜாமீனில் வெளியே வருவார்களே என்றால் அவர்கள் சாட்சிகளை கலைப்பதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கிற காரணத்தால் அவர்கள் மீது குற்றப்பத்திரிகை விரைந்து காவல்துறை நடவடிக்கை எடுத்து அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அவர்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அதோடு மிக முக்கியமாக இபியினுடைய ஏஇ அருணன், இவர் மீது இவர் வக்பு இடத்தில் மின்சார இணைப்பு கேட்டு கொலை செய்யப்பட்ட ஜாகிர் ஹுசேன் என்ற பிஜிலிபாய் சென்றபோது இவருக்கு மின் இணைப்பு கொடுக்காமல் அந்த இடத்துல இருக்கக்கூடிய இன்னொரு பெயரில் மின் இணைப்பு கொடுத்து அவர் வந்து அதில் ஒரு சட்டவிரோதமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கின்றார். இது குறித்து இவர் புகார் செய்திருக்கக்கூடிய நிலையில் இந்த கொலையினுடைய பின்னணியில் ஈபியினுடைய ஏஇ அருணனுக்கு ஏதோ தொடர்பு இருக்கிறதா, இன்றைக்கு அது விசாரணைக்கு வரக்கூடிய சூழலில் இவர் ஏதாவது அதில் சம்மந்தப்பட்டிருக்கிறாரா என்ற கோணத்திலும் காவல்துறை விசாரிக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அதோடு சேர்த்து வக்பு வாரியத்தினுடைய சொத்துக்களில் இன்றைக்கு வக்பு வாரிய சூப்பரண்டு மற்றும் இன்ஸ்பெக்டர்கள் இதில் மிகவும் கண்காணிப்போடு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கிற காரணத்தால் அந்த வக்பு இன்ஸ்பெக்டர் சூப்பரண்டுகள் செயல்படாத சூப்பரண்டுகள் மீதும் இன்றைக்கு வக்பு வாரியத்தில் நடவடிக்கை எடுப்பதற்கான அடுத்த கட்ட முயற்சியிலும் நாம் ஈடுபட இருக்கின்றோம் என்ற செய்தியையும் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.